மாம்பழம் இதுவும் என்னோடய ஃபேவரட் ஃப்ரூட். எனக்கு தோலை சீவி சாப்பிட்டா தான். சில பழங்கள் வந்து அப்படியே சாப்பிட்டு கொட்டையை மட்டும் தான் போடுவோம். ஆனால் சில பழங்கள் வந்து தோல் சீவி உள்ளே இருக்க சதைப்பத்து சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வந்து இந்த பழத்தை நான் வந்து தோல் சீவி சாப்பிட போகிறேன். கத்தியில் பீலர்லாம் அறுப்பேன். இப்போ வந்து நான் வந்து கத்தி யூஸ் பண்ணுறேன். அது முதல்ல இருந்தே அப்படியே கத்தியில் அறுத்து அறுத்தே பழகிட்டேன். அதனால் சில நேரங்கள் டக்குன்னு கத்தி தான் ஃபஸ்ட்டு எடுக்க வருது. பொதுவாக மாம்பழத்துக்கு வந்து கத்தி எடுப்பேன். அது அப்படியே சுருள் சுருளாக வரும் இல்லையா, அந்த தோல்கள் சீவணுன்னு அதை பார்க்குறதுல ஒரு ஆசை. பாருங்க, இதை பார்க்குறதுல ஒரு ஆசை இருக்கும். ஸோ அதுக்காண்டி நான் வந்து கத்தி எடுத்து அறுத்துக்குவேன். பழம் நல்லா இருந்துச்சுன்னா சும்மா சர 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 சரன்னு இந்த மாதிரி ஒன்று போல் வந்துடும். கொஞ்சம் ஏதாவது இருந்துச்சுன்னா அறுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படும். நல்லா அறுத்துட்டேன். யம்மி. அடுத்து இனிமேல் அறுத்து சாப்பிட வேண்டியதான். Take it yours. <laughs> Super.